ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி 4ஆம் பத்து 10ஆம் திருமொழி 2வது பாசுரம். சாமிடத்து என்னை குறிக்கொள் கொண்டாய் சங்கொடு சக்கரம் ஏந்தினானே நாமடித்து என்னை அநேக தண்டம் செய்வதா நிற்பர் நமந்தமர்கள் பூமிடத்து உன் திறத்து எத்தனையும் புகாவண்ணம் நிற்பதோர் மாயை வல்லை ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே. சாமிடத்து என்னை குறிக்கொள் கண்டாய் சங்கொடு சக்கரம் ஏந்தினானே நாமடித்து அநேக தண்டம் நாமடித்து என்னை அநேக தண்டம் செய்வதா நிற்பர் நமந்தவர்கள் பூமிடத்து உன் திறத்தெத்தனையும் புகாவண்ணம் நிற்பதோர் மாயை வல்லை ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே. பெருமாளை சங்கொடு சக்கரம் ஏந்தினானே. நான் அர்த்தம் சொல்லணுமா? சக்கராயுதத்தையும் சங்கையும் ஆயுதமாக கொண்டவனே. நாமடித்து என்னை அநேக தண்டம் செய்வதா நிற்ப நமந்தமர்கள். நமந்தமர்கள் யமனுடைய அடியார்கள் என்னை நாமடித்து அநேக தண்டம் செய்வதா நிற்பன். நான் செஞ்ச பாவங்களுக்கோசரம் நாக்கம் அடிச்சுண்டு எனக்கு நிறைய தண்டனை செய்வதற்கு தயாராக இருப்பார்கள் யமதூதர்கள். அதான் அர்த்தம் நமந்தமர்கள் நாமடித்து என்னை அநேக தண்டம் செய்வதா நிற்பர். அவ தொந்தரவு பண்ணுவா நான் பண்ண பாவத்துக்கோசரம். அவள் என்னை எங்கேயோ கூட்டின்னு போவா. அவள் கூட்டின்னு போகிற இடம் போமிடத்து உன் திறத்து எத்தனையும் புகாபண்டம் நிற்பதோர் மாயை வல்லை. உன்கிட்ட ஒரு மாயை இருக்குது. அது என்ன மாயை? அவள் என்னை இழுத்துன்னு போகிற இடத்துக்கு, இழுத்துன்னு போகிற இடத்துலேருந்து இருந்து உன்னை பற்றி நான் நினைக்க முடியாமல் செய்கின்ற ஒரு மாயை இருக்கிறது. அதான் அர்த்தம் பூமிடத்து உன் திறத்து எத்தனையும் உன்னை பற்றி நான் நினைப்பது எதுவும் புகாவண்ணம் அங்கு வந்து சேராதபடியாக நிற்பதோ அப்படி நிறுத்தி வைக்கிற மாயை வல்லை. வல்லைனா வலிமை உடையவை, வல்லைன்னு அர்த்தம். வல்லைன்னா அதை செய்யக்கூடியவன் அர்த்தம். மாயை வல்லை, அந்த மாதிரியாக மாயை செய்யக்கூடியவன் அவன். இப்போ என்ன சொல்கிறார்? சங்குடு சக்கரம் ஏந்தினானே அப்படின்னு ஆரம்பிச்சு நமந்தமர்கள் நாமடித்து என்னை அநேக தண்டம் செய்வதா நிற்பர். அவர்கள் என்னை கூட்டி கொண்டு போகிற பூமிடத்து உன் திறத்தெத்தனையும் புகாவண்ணம் நிற்பதோர் மாயை வல்லை. மாயை செல்வதில் வல்லவன் நீ.
சாமிடத்து என்னை குறிக்கோள் கண்டாய். என்னோட உயிர் இந்த உடம்பிலிருந்து போகும் அந்த சமயத்தில் என்னை தயவு செஞ்சு நோட் பண்ணிக்கோ, குறிக்கோள் என்னை குறித்து வைத்துக்கொள். அதனால் ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன். எப்போ என்னால் முடியறதோ, ஆமிடம்னா என்னால் எப்போ முடியறது, ஆமிடத்தே என்னை சொல்லி வைத்தேன். அரங்கத்து அரவணை பள்ளியானே. அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் படிக்கலாமா? சாமிடத்து என்னை குறிக்கோள் கண்டாய் சங்கொடு சக்கரம் ஏந்தினானே நாமடித்து என்னை அநேக தண்டம் செய்வதா நிற்பர் அமர்ந்தமர்கள் பூமிடத்து உன் திறத்து எத்தனையும் புகாபண்ணம் நிற்பதோர் மாயை வல்லை ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே. இந்த இடத்துல நாமடித்து என்னை அநேக தண்டம், தண்டம்னா தண்டனைகள் கொடுப்பதற்கு, தண்டம் செய்வதா நிற்பர், எனக்கு தண்டனை கொடுப்பதற்கு தயாராக நிற்பார்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.